thangam vilai குறைஞ்சா எங்களுடைய மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு 20-25,000 இருந்தால் கூட பெட்டர்.
லோயர் மிடில் கிளாஸ் வந்து ஒரு கல்யாணம் பண்ணோன்னா இப்போ கேள்விக்குறியாக இருக்குது அவங்களுக்கு ஃபுல்லாகவே. ஒரு பவுனுன்றது இப்போ வந்து எட்ட முடியாத விலைக்கு போயிட்டே இருக்குது.
நிறைய பேர் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க. இருக்கப்பட்டவங்களும் வாங்க முடியும், இல்லாதப்பட்டவங்களும் வாங்க முடியாது.
தங்கம் ஏன் ஏறுது, ஏன் இறங்குது, என்ன காரணமா இருக்கும்?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தான்.
நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து 25க்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியே டபுளா இருக்கு. இப்போ நான் மிடில் கிளாஸ்ங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டப்படுறேன். அதனால எனக்கு தெரியுது அதோட கஷ்டம்.
Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். வரலாறுல யாரும் பார்க்காத அளவுக்கு, வரலாறுல யாரும் காணாத அளவுக்கு வந்து இந்த தங்கத்தின் விலை வந்து இன்று ஏறி இருக்கிறது. எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 640 ரூபாய்க்கு ஏறி இருக்கிறது. இந்த விலை வந்து எல்லாருக்கும், ஆட்டோ டிரைவர்ஸ் ஆகட்டும், பஸ் டிரைவர் ஆகட்டும், middle class, upper middle class ஆகட்டும், இவங்க எல்லாருக்கும் வந்து இந்த 640ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விலையாக இருக்கிறது. இந்த விஷயத்தை பற்றி நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். வாங்க போகலாம். ஒரே நாள்ல தங்கத்தின் விலை 640 ரூபாய்க்கு ஏறி இருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப அதிகமாக தான் போயிட்டு இருக்குது. இப்போ விலைவாசி ரொம்ப இதுவாக இருக்குது, வாங்கவே முடியல ஜனங்களால். இது வந்து ரொம்ப குறைஞ்சா தான் வந்து வாங்க முடியும்.
அதிகமாக தான் இருக்குது, கொஞ்சம் குறைஞ்சா நல்லாயிருக்கும்.
வாங்கணும்னு ஆசை இருக்கா?
இல்லை இல்லை,
யாருமே வாங்க முடியாத அளவுக்கு வந்து இப்போ வந்து தங்கத்தின் விலை வந்து ஏறி இருக்கிறது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எங்களை மாதிரி மிடில் கிளாஸு ரொம்ப கஷ்டப்படுவோம் தங்கத்தினுடைய விலை ஏறுறதுனால. அதனால் தங்க விலை குறைஞ்சா எங்களுடைய மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதான்.
எந்த அளவு குறையணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
எந்த அளவுக்கு குறையணும்னா மேக்ஸிமம் ஒரு 20-25,000 இருந்தால் கூட பெட்டர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு. அதுவும் ரொம்பவும் குறைக்கக்கூடாது. நார்மல் என்னவோ அது அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இன்னை ரேட் விலை வந்து 55,000 60,000 கிட்ட வந்துச்சு. மிடில் கிளாஸ் ஃபேமிலி ரொம்ப கஷ்டம். அது ஹை ஃபேமிலிக்கு ரொம்ப அது சர்வசாதாரணம். அதனால் தங்கத்தின் விலை குறைஞ்சா எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், பெட்டராகவும் இருக்கும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க தங்கத்தின் விலையை பத்தி? ஒரே நாள்ல இப்படி ஏறி இருக்கிறது.
ஏழை ஜனங்கள்லாம் சுத்தமாக போக வேண்டியதுதான் கீழே. கல்யாணமே பண்ண முடியாது பொண்ணுங்களுக்கு.
நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது தங்கம்னாக்கா 500 ரூபா 600 ரூபாயிலே வாங்கிடுவாங்க. மேக்ஸிமம் 2000த்தில் ஒரு பவுன் நகை வாங்குவாங்க. இன்னைக்கு ஒரு மில்லி அளவு கூட வாங்க முடியல. தங்கத்தினுடைய விலை அந்த அளவுக்கு ரேட்டாக இருக்கு.
தங்கம் வாங்கணும்னு ஆசை இருக்கா?
ஆசை இருக்கு, ஆனால் ரேட் அதிகமாக இருக்கே.
எவ்வளவு குறையணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஒரு 30,000 அந்த மாதிரி குறைஞ்சா நல்லா இருக்கும்.
தங்கத்தின் விலை வந்து ஒரே நாள்ல 640 ரூபாய்க்கு ஏறி இருக்கிறது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
டெய்லி ரேட் ஏறிட்டே இருக்குது. நானும் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி 2013 2014 நம்ம ஒரு பர்டிகுலர் மிடில் கிளாஸாக இருக்க வரைக்கும் நம்ம ஒரு தங்கன்றது ஒரு நினச்சி பார்க்கக்கூடிய இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து மோரோவர் 55,000 அரௌண்ட் போயிடுச்சு. ஸோ டெய்லி வந்து இப்போ ஏறிட்டே இருக்குது. லோயர் மிடில் கிளாஸ் வந்து ஒரு கல்யாணம் பண்ணோன்னா இப்போ கேள்விக்குறியாக இருக்குது அவங்களுக்கு ஃபுல்லாகவே. ஒரு பவுனுன்றது இப்போ வந்து எட்ட முடியாத விலைக்கு போயிட்டே இருக்குது. கூலி தொழில் வேலை செய்கிறவங்க அது மாதிரி இருக்கவங்க ஒரு கல்யாணம் காட்சி பண்ணுறோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களால எப்படி அவங்களால வாழ முடியும்? இந்த மாதிரி விலை ஏறிட்டே இருந்தால் மக்களால் வாங்க முடியுமா? அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களால நல்லா வாழ முடியும். லோயர் மிடில் கிளாஸில் இருக்கவங்களால இந்த மாதிரி இந்த விலையை கொடுத்து வாங்க முடியுமா? வெள்ளி வாங்கினா கறிக்கு போயிடும். தங்கத்தை வாங்கினா சேமிச்சு வைக்க முடியும். தங்கம் ஒரு சேமிப்பு தான். பட் இப்போ இந்த இதுக்காகவே நம்ம வந்து லோன் எடுக்கணும் போல. ஸோ மக்களின் லைஃப் கேள்விக்குறியாக தான் இருக்குது.
தங்கத்தின் விலை வந்து ஒரே நாள்ல ஏறி இருக்கு, என்ன நினைக்கிறீங்க?
தங்கத்தின் விலை ரொம்ப உடனே உடனே ஏறிக்கொண்டே இருக்குது.
இது வந்து கொஞ்சம் கம்மியாக நல்லாயிருக்கும். நிறைய பேர் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க. இருக்கப்பட்டவங்களும் வாங்க முடியும், இல்லாதப்பட்டவங்களும் வாங்க முடியாது. பிற்காலத்தில் எப்படி போயிட்டு இருக்க நிலைமைன்னு சொல்ல முடியல.
நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு அதோட இது?
சின்ன வயதில் இருக்கும்போது நல்லா தான் இருந்தது அப்போல்லாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டம் இருக்க இருக்க ரொம்ப அழிவு காலம் தான் இருக்குது. முன்னேற்ற காலங்கள் எதுவும் இல்லை.
இது காரணம் என்னவா இருக்கும்? தங்கம் ஏன் ஏறுது, ஏன் இறங்குது, என்ன காரணமா இருக்கும்?
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தான்.
ஒரே நாள்ல தங்கத்தின் விலை வந்து ஏறி இருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா 640 அப்படிங்கிறப்ப எல்லாம் யோசிக்கிறாங்க. ஏன்னா நாங்கள்லாம் இப்போ மிடில் கிளாஸ் தான். என்ன மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. நானும் ஒரு பொண்ணு நகை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் என்னால் எடுக்கவே முடியல. ஒரு ஒரு பொண்ணுங்கிறப்ப அவங்கள கட்டி கொடுக்குறது அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். நாங்கள்லாம் வில்லேஜ். அதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது கொஞ்சம் கம்மியானா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
முன்னாடி எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா வாங்கிட்டு இருந்தீங்க, இப்போ இந்த ரேட் தெரிஞ்சப்ப எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா வாங்குவீங்க?
நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து 25க்குள்ளே இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியே டபுளாக இருக்குது. அதை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நான்லாம் நான் மிடில் கிளாஸுங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டப்படுறேன். அதனால எனக்கு தெரியுது அதோட கஷ்டம்.
இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பப்ளிக்கோட உணர்வுகள், பப்ளிக்கோட ஃபீலிங்ஸ், இந்த தங்கத்தின் விலையை பத்தி பார்த்தோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம போட்டுருங்க. நன்றி.